Hi friends, Dindigul Solaigal ரோட்ல இருக்கிற நம்ம டே டு டே ட்ரெண்ட்ஸ்ல இன்னைக்கு என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, long umbrella top fancy collections தான் பார்க்க போறோம். இது எல்லாமே இப்போ லாஸ்டா வந்து top with shawl collection Madurai ஷாப்ல போட்டிருந்தப்போ ONE DAY ஆஃபரா ஒவ்வொரு டாப்புக்குமே 100 100 ரூபாய் ஆஃபர் கொடுத்திருந்தோம். அதுக்கு அவ்வளோ நல்லா சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க. இங்கேயுமே சேம் அதே சேம் ஆஃபர் ப்ரைஸ்ல பார்த்தீங்கன்னா லாங் அம்பர்லா டாப் ஷால் இல்லாம லாங் ஃபேன்சி டாப் இருக்கும் இல்லைங்களா, அதுல இருந்து என்ன சேல் போயிட்டு இருக்கோ ரேட் போயிட்டு இருக்கோ அந்த இதுல இருந்து ஒவ்வொரு பீஸ்க்குமே 100 100 ரூபாய் ஆஃபர் கொடுக்குறோம். இது சேம் திண்டுக்கல்லையும் அவைலபிள், மதுரையிலையும் அண்ணா நகர்லையும் அவைலபிள், அதுக்கப்புறமா நம்ம சவுத் மாசி ஸ்ட்ரீட் கடையிலையும் அவைலபிள். நீங்க டைரக்ட் விசிட் பண்றவங்க மூணு கடையிலையும் எடுத்துக்கலாம். ஆன்லைன் ஆர்டர்ஸ்க்கு வந்துட்டு இந்த வீடியோக்கு கீழேயே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கும், அதை கான்டாக்ட் பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை இந்த லைன் எதுவும் பிஸியா இருக்கு அப்படின்னா நீங்க 8015க்குமே போட்டோ அனுப்பியுமே என்கொயரி பண்ணிக்கலாம். அவங்க வந்து ஆர்டர் வந்து மாத்தி கொடுத்துக்குவாங்க. இப்போ எல்லாத்துலேயுமே என்ன ரேட்னா 550ல இருந்து 800க்குள்ள இருக்கிறது. ஒவ்வொன்றுலையுமே ப்ரைஸ் போட்டு தான் இருக்கும். நான் வீடியோலேயே காமிச்சிடறேன். சைஸஸ் எல்லாமே M to XXL available. ஒரு சிலதுல எம்எல் மட்டும் இருக்கும், அதுவுமே நான் வீடியோல சொல்லிடுறேன். வாங்க ஒன் பை ஒன்னா கலெக்ஷன்ஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான லைட் எல்லோ கலர். அதில் வந்து உங்களுக்கு ஒரு லைன் வந்து மெட்டீரியலாவும் ஒரு லைன் வந்து அக்கோபாவும் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ஒரு கான்ட்ராஸ்டாக கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெட்டீரியல் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. அதுக்கு கீழே வந்துட்டு ஒரு லேஸ் பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ்லேயும் ஒரு சின்ன அந்த பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ஃபுல்லுமே உங்களுக்கு ஒரு 3 கலர்ஸ் மிக்ஸ் பண்ணி எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. அப்புறமா சின்னதாக இந்த மாதிரி ஒரு சின்ன tassel work. M to XXL size 4 கலர்ஸ்ல அவைலபிளாக இருக்கு. செல்லிங் ரேட் வந்து 800. இப்போ ONE DAY ஆஃபராக வெறும் 700 மட்டும். இப்போ பார்த்ததுலேயும் இது ஒரு light peach pink colour, same M to XXL size, ஒரு நல்ல லாங் அம்பர்லா. லென்த் பார்த்தீங்கன்னா 52 இன்ச் லென்த் இருக்கும். M, L, XL, XXL நாலு சைஸ்ல நாலு கலர்ஸ்ல அவைலபிளா இருக்கு. இது பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்ததுலேயும் ஒரு லைட் ப்ளூ கலர், இந்த உஜாலா ப்ளூ சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு கலரு. அதுல வந்து அதோட லைட்டா இது எல்லாமே காட்டன்ல அக்கோபா டிசைன் கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா கிரீன் கலர்ல அந்த பார்டர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. எல்லாமே உங்களுக்கு நெக்ல இருந்து இந்த இடம் நம்ம ஜஸ்ட்டுக்கு கீழே வரைக்கும் ஃபுல்லுமே உங்களுக்கு ஒரு மாதிரி கர்வ் கட்டிங்ல எம்ப்ராய்டரி ஒர்க் வந்துடும். பியூர் ரயான் காட்டன் மிக்சிங் தான். M to XXL size 800 selling rate. அதுல இருந்து 100 ரூபாய் ஆஃப். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சிமெண்ட் கலரும் உள்ள வந்து சாண்டல் கலரும் மிக்ஸ் ஆகி கொடுத்துருக்காங்க. சிமெண்ட் கலர் பார்டர் அங்கங்க உள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிமெண்ட் கலர் தெரியும். இதுவுமே சேம் டிசைன், அது இதுல இன்னொரு கலர். நாலு சைஸ், ஆஃபர் ப்ரைஸ் 700 மட்டும். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பியூர் சார்ஜெட்டு. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லுமே ஒயிட் கலர்ல கீழே வந்துட்டு எம்ப்ராய்ட் ஒர்க் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல மட்டும் நல்லா ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க வித் லைனிங்கோட ஃப்ராக் கட்டிங்கு. இதுவுமே சைஸ் வந்து M to XXL. Colour வந்து மூணு கலர்ஸ்ல அவைலபிளாக இருக்கு. ப்ரைஸ் வந்து செல்லிங் ரேட் 600. அதுல இருந்து ONE DAY ஆஃபராக வெறும் 500 ரூபாய் மட்டும். இதுல சிங்கிள் பீஸ் கூட நீங்க கொரியர் மூலியமா வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா அதுலேயே ஒரு சூப்பரான ராமர் கிரீன் கலர். இதுவுமே M to XXL size available. Selling rate 600. அதுல இருந்து 100 ரூபாய். இது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இந்த Dark green colour, bottle green கிடையாது, பாசிப்பயிர் பச்சை கிடையாது, ஒரு மாதிரி டார்க் க்ரீன் கலர். இதுவுமே உங்களுக்கு M to double XL available, just 600. அதுல இருந்து 100 ரூபாய் ஆஃபர். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ராணி pink with sky blue colour combination. இந்த காம்பினேஷன் ரொம்ப அழகா இருக்கும் போடும்போது. நீங்கள் இந்த பிங்க் கலர் போட்டு கான்ட்ராஸ்டாக இந்த ப்ளூ கலர்ல பேண்ட் ஷால் வியர் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இதுவுமே ஒரு ஆலியா கட் டைப்பு. இந்த டாப்போட லென்த் பார்த்தீங்கன்னா 48 இன்ச் லென்த் இருக்கும். உங்களுக்கு ஃபுல்லுமே இந்த மாதிரி ஒரு ஃப்ரில் டைப் கொடுத்துருப்பாங்க. மேலே ஃபுல்லுமே இந்த இடத்துல த்ரெட்டாலேயே ஃபுல்லுமே ஸ்டிச்சஸ் போட்டு அதுக்குள்ள இந்த மாதிரி த்ரெட்ல எம்ப்ராய்ட் ஒர்க் பிளஸ் ஜமிக்கி ஒர்க் வந்துடும். M to double XL size. Price எல்லாம் பார்த்து சொல்றேன். இப்போ பார்த்த லீவும் இது வந்துட்டு ஒரு பீகாக் ப்ளூ கலர். இதுல பாத்தீங்கன்னா நவாப்பழ கலரும் உங்களுக்கு உள்ள வந்து லைட் பேபி பிங்க் கொடுத்துருக்காங்க. பேபி பிங்க் போட்டாலும் நல்லா இருக்கும், இல்ல கிரீன் கலர் லீஃப் போட்டாலும் நல்லா இருக்கும். Same M to double XL size. Selling rate வந்து ஜஸ்ட் 550 மட்டும். அதுல இருந்து 100 ரூபாய் டிஸ்கவுண்ட். இது பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேவரட் இந்த லாவெண்டர் கலர். இதுல வந்துட்டு இந்த இடத்துல மிரர் ஒர்க் வரும். இதுல பாத்தீங்கன்னா மிரர் பிளஸ் இந்த மாதிரி ஜமிக்கி, அதாவது பாசி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இதுவுமே உங்களுக்கு ஸ்லீவ் வந்து கொஞ்சம் நல்லா லென்த்தா இருக்கும். 3/4 ஸ்லீவ்லயே இந்த இடத்துல வந்து அந்த போட் நெக்கு கொடுத்து அதுக்குள்ள ஒரு ஃப்ரில் மாதிரி பண்ணியிருப்பாங்க. இதுவுமே உங்களுக்கு கர்வ் கட்டிங் அப்படிங்கிறதுனால 48 இன்ச் லென்த் வந்துடும். M to double XL size. Selling rate 600. அதுல இருந்து 100 ரூபாய் ஆஃப். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான எல்லோ வித் மெரூன் கலர் காம்பினேஷன்ல விசித்ரா சில்க் மெட்டீரியல். பார்டர்லயும் சென்டர் நெக்ல மட்டும் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. 700 செல்லிங் ரேட். அதுல இருந்து 100 ரூபாய் ஆஃப். இது பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் அண்ட் ராமர் கிரீன் கலர்ல இதுவுமே உங்களுக்கு ஃப்ராக் கட்டிங். இந்த இடத்துல ஃபுல்லுமே ஜமிக்கி ஒர்க் வந்திருக்கும். M to double XL size, 600 selling rate. அதுல இருந்து 100 ரூபாய் ஆஃப். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ராமர் கிரீன் கலர்ல உங்களுக்கு ஒரு லாங் அம்பர்லா டாப்பு. இந்த இடத்துல மட்டும் ஓப்பன் மாதிரி உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஆனால் அது ஓப்பன் கிடையாது. சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பெல்ட் வந்துடும். ராமர் கிரீன் வித் சூப்பரான சாண்டல் மிக்சிங்ல கொடுத்துருக்காங்க. M to double XL size, 700 price. அதுல இருந்து 100 ரூபாய் ஆஃபர். இது பார்த்தீங்கன்னா சூப்பரான ப்ளூ கலர்ல. இதுலேயே நம்ம ஒயிட்ல முதல் நிறைய கொடுத்துருக்கோம். இப்போ வந்து கலர் சார்ட்ல வந்திருக்கு. ஒரு நல்ல ink blue with pink colour. கீழே வந்து கிரே கலர் பார்டர் கொடுத்துருப்பாங்க. M to double XL size, 800 selling rate. அதுல இருந்து 100 ரூபாய். இப்போ பார்த்ததுலேயே இது பார்த்தீங்கன்னா சூப்பரான purple with pink colour combination. Same M to double XL, 800 price. இது பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்ததுலேயே ஒரு சூப்பரான light Ramar green colour. Same M to double XL size, 800 price. இது பார்த்தீங்கன்னா ஒரு லெமன் சாண்டல். இதுவுமே M to double XL available, 800 selling rate. அதுல இருந்து 100 ரூபாய் ஆஃபர். ரயான் மெட்டீரியல். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆனியன் பிங்க் கலர். இதுவுமே same M to double XL size available. இது வந்துட்டு ஒயிட்ல உங்களுக்கு வந்துட்டு பார்டர் மட்டும் கலராக கொடுத்துருப்பாங்க. நாலு சைஸ் நாலு கலர்ல அவைலபிள். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான டார்க் தீப்பெட்டி கலர்ல அதில் வந்து ஒரு பீச் பிங்க் கலர் வர மாதிரி உங்களுக்கு ஃப்ராக் கட்டிங் கொடுத்து வித் லைனிங்கோட டிஷ்யூ சில்க்ல. இதுவுமே 650 செல்லிங் ரேட். அதுல இருந்து 100 ரூபாய் ஆஃபர். நாலு சைஸ். இது பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்ததுலேயும் ஒரு சூப்பரான ஏலக்காய் green colour. Same M to double XL, 650 price. அதுல இருந்து 100 ரூபாய் ஆஃபர். அப்படி நான் கலர்ஸ் காமிச்சிடுறேன். மேலே பார்த்தீங்கன்னா இதில் வந்து grey with pink colour combination. நாலு சைஸ்.
இது பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்ததுலேயும் ஒரு சூப்பரான பீகாக் ப்ளூ கலர். இதுவுமே same M to double XL, selling rate 650. அதில் வந்து 100 ரூபாய் ஆஃபர். இப்போ பார்த்ததுலேயும் அதர் கலர்ஸ் தான். இதுவுமே same M to double XL size, 650 price. அதுல இருந்து ஒவ்வொன்றுக்கும் 100 100 ரூபாய் ஆஃபர். அதில் இப்போ முதல் இதே மாதிரி கலர் பார்த்துருப்போம். அது வந்துட்டு ஒரு மாதிரி ஆனியன் பிங்க் கலர். இது அதில் இன்னும் கொஞ்சம் டார்க் ஷேடு. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கிரே வித் மேலே வந்து மல்டி கலர்ஸ் வர மாதிரி. எல்லாமே நாலு சைஸு உங்களுக்கு ஃப்ரீயாக தான் இருக்கும். 38, 40, 42, 44, நாலு சைஸஸ் வரும். செல்லிங் ரேட் எல்லாமே சேம் தான், 650. அதுல இருந்து ஒவ்வொரு டாப்புக்கும் 100 100 ரூபாய் ஆஃப். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் அண்ட் ஆஃப் டைப்பு. கீழே வந்து டார்க் ஷேடாகவும் மேலே வந்து லைட் ஷேட்லையும் கொடுத்துருப்பாங்க. சென்டரில் ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் கலரில் த்ரெட்லேயே எம்ப்ராய்டு, அதுக்கு மேலே இந்த மாதிரி பீட் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. சைஸஸ் வந்து M to double XL. Price வந்து ஜஸ்ட் 800. அதுல இருந்து ஒவ்வொரு டாப்புக்கும் 100 100 ரூபாய் ஆஃப். இது பார்த்தீங்கன்னா அதுலேயே ஒரு சூப்பரான ப்ளூ கலர், சேம் அதுலேயே டார்க் ப்ளூ, மேலே வந்து லைட் ப்ளூ வர்ற மாதிரி. நாலு சைஸஸ், ஃபோர் கலர்ஸ் இருக்கு. மெட்டீரியல் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இதுவுமே ஒரு நல்ல light yellow and dark yellow. அதுக்கப்புறமா இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான லைட் பேபி பிங்க்கும் டார்க் பிங்க்கும் வர மாதிரி. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான லாவெண்டர் கலர்லேயும் இந்த லேஸ் ஒர்க் வந்த மாதிரி, இந்த இடத்துல மட்டும் நாட் இந்த அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். M to double XL size, selling rate 600. அதுல இருந்து 100 ரூபாய். இது பார்த்தீங்கன்னா சூப்பரான பிளாக் கலர்ல இதுக்கு வந்து சென்டர் பெல்ட்டுமே இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகா இருக்கும். ஃபுல்லுமே ஜமிக்கி ஒர்க் பண்ண மாதிரி Black and sandal colour combination. M to double XL size, 700 price. அதுல இருந்து 100 ரூபாய் ஆஃப். இது பார்த்தீங்கன்னா ஒரு சில்க் மெட்டீரியல்லேவும் green with sky blue colour contrast type. M to double XL size, 750 price. அதுல இருந்து 100 ரூபாய். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஃப்ராக் டைப்பு. கீழே வந்து இந்த மாதிரி சார்ஜெட்லையும் மேலே வந்து உள்ள வந்து சார்ஜெட் கொடுத்து அதுக்கு மேலே நெட்டட்ல கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து இந்த மாதிரி ஸ்லீவுக்குமே ஃபுல்லாக உங்களுக்கு நெட்டட்லேயே எம்ப்ராய்ட் ஒர்க் வந்துடும். பின்னாடி ஜிப்போட வந்துடும். 750 ப்ரைஸ், நாலு சைஸு, ரெண்டு கலர்ஸில் இருக்கு. இது வந்து ஒரு லாவெண்டர் ஷேட் மாதிரி இருக்கும். முதல் காமிச்சது வந்து ஒரு பீச் கலர் மாதிரி இருக்கும். ரெண்டுலேயுமே நாலு சைஸ் அவைலபிள், 750 ப்ரைஸ். அதுலேருந்து 100 ரூபாய் டிஸ்கவுண்ட். இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல orange with Rani pink colour ஷேடில் M to double XL size, selling rate வந்து 600. அதுலேருந்து 100 ரூபாய் ஆஃப். இது பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ அண்ட் ஒயிட் கலரில் ஃபுல்லுமே உங்களுக்கு லேஸ் ஒர்க் மாதிரி பண்ணியிருப்பாங்க. M to double XL size, 600 price. அதுலேருந்து 100 ரூபாய் ஆஃப். இது பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ வித் அதுக்குள்ள வந்து ஒரு பீகாக் ப்ளூவும் பீச் பிங்க்கும் ஒரு மாதிரி லைட் ஆரஞ்சு கலர் வர மாதிரி ரெகுலர் டிசைன் தான். M to double XL size, 700 price. அதுலேருந்து 100 ரூபாய் ஆஃப். இது பார்த்தீங்கன்னா ஒரு சாண்டல் வித் ஆரஞ்சு கலர்ல இது ரொம்ப அழகா இருக்கும். லாஸ்ட் டைம் இது நான் திண்டுக்கல், சாரி, மதுரை கடையில் போட்டிருந்தேன். போட்டதுக்கப்புறம் இந்த டிசைன் வந்துட்டு நிறைய பேருக்கு டவுட் இருந்தது. பட் வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நிறைய ஆர்டர் கொடுத்துருந்தீங்க. Same M to double XL available, 650 price. அதுலேருந்து 100 ரூபாய் ஆஃப். பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மல்டி கலர்ஸில் இது வந்து கலர் வந்து உள்ளே கொடுத்துருக்கிறது வந்து டார்க் காப்பி பொடி கலரில் கொடுத்துருப்பாங்க. அது வந்து இந்த இடத்துல சென்டரில் வந்து ரெட் கலரில் மிரர் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. Frock cutting, M to double XL, 600 price. அதுலேருந்து 100 ரூபாய் ஆஃப். இது பார்த்தீங்கன்னா ஒரு கோட் மாடலில் உங்களுக்கு சென்டரில் வந்து இந்த மாதிரி ஓப்பன் கொடுத்து உள்ளேயுமே மெட்டீரியல் கொடுத்துருப்பாங்க.
ஸோ உங்களுக்கு அதுக்குள்ளே வந்து லைனிங் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லுமே இந்த மாதிரி ஒயிட் கலர் மெட்டீரியலில் லைனிங் கொடுத்துருப்பாங்க. ஃபுல் அக்கோபா, ஸ்லீவுக்கு மட்டும் அக்கோபா இல்லாமல் வரும். ஃப்ரண்ட் சைட் ஃபுல்லுமே அக்கோபாவும் இந்த மாதிரி ஒரு ஹிப் பெல்ட்டும் வந்துடும். M to XXL size 800 selling rate, அதுலேருந்து 100 ரூபாய். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ப்ளூ வித் சாண்டல் கலரில் M to XXL size 650 price, அதுலேருந்து 100 ரூபாய். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான orange with pink colour combination தான். M to XXL size 550 price, அதுலேருந்து 100 ரூபாய். இது பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோ கலரில் அட்டாச்சு கோட் மாடல். இந்த இடத்துல மட்டும் இந்த மாதிரி ஒரு இந்த இது சோலி எல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸ்ட்ரைட் பார்த்தீங்கன்னா 650, அதுல வந்து 100 ரூபாய். இது பார்த்தீங்கன்னா சூப்பரான ராணி பிங்க் கலரில் ஒரு அம்பர்லா டாப் தான், பிங்க் வித் சாண்டல் கலர். அதில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு mirror work plus embroidery work போட்டு ஒரு டசல் கொடுத்துருப்பாங்க. இதில் ஃபுல்லுமே நெக்கு சுற்றியுமே ஃபுல்லாக ரவுண்ட் நெக், அதில் அழகாக மிரர் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. 650 ரேட்டு, அதில் வந்து 100 ரூபாய் ஆஃபர். கலர்ஸ் வந்து மூணு கலர்ஸில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ராமர் க்ரீன் கலர். சைஸஸ் வந்து எல்லாமே M to XXL. அதுக்கப்புறமா இது வந்து தீப்பெட்டி கலரும் சாண்டல் கலரும் மிக்ஸ் ஆன மாதிரி, சேம் M to XXL. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் வித் மல்டி கலர்ஸ் வர மாதிரி அக்கோபா டிசைன். இது வந்துட்டு இதோட belt. M to XXL size 700 price, அதுல வந்து 100 ரூபாய். இது பார்த்தீங்கன்னா சூப்பரான நவாப்பழ கலர்ல இதுவுமே இந்த யூ ஷேப் கொடுத்தா அதில் ஃபுல்லுமே ஜமிக்கி எம்ப்ராய்ட் ஒர்க் இருக்கும். M to XXL size 600 price, அதுல இருந்து 100 ரூபாய் ஆஃபர். அதுல இன்னொரு கலர் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ராணி பிங்க் கலர். அதுக்கப்புறமா இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சாண்டல் கலர். நாலு சைஸு 600 ப்ரைஸ், அதுல இருந்து 100 ரூபாய். இது பார்த்தீங்கன்னா சூப்பரான சாண்டல் கலர்ல சைனீஸ் நெக் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு சாண்டல் வித் கான்ட்ராஸ்ட் கலர்ல இந்த மாதிரி கொடி டிசைன், ஆரஞ்சு, பிங்க், க்ரீன் எல்லாமே வர மாதிரி அதுக்குள்ள மிரர் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. M to XXL 650 price, அதுல இருந்து 100 ரூபாய் ஆஃபர். அதில் இன்னொரு கலர் பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் க்ரீன் கலர். இது நல்லா அழகா ராயலாக இருக்கும். அதில் உள்ள பார்த்தீங்கன்னா green and peach pink orange colour வர மாதிரி. ரெண்டுலேயுமே M to XXL available. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான இந்த மாதிரி அம்பர்லா வித் பட்டர்ஃப்ளை ஸ்லீவ் கொடுத்துருப்பாங்க. M to XXL size 700 price, அதுலேருந்து 100 ரூபாய் ஆஃபர். இது பார்த்தீங்கன்னா ஒரு கோட் அட்டாச்சு மாடல். இதுவுமே லாஸ்ட் டைம் போட்டிருந்தப்போ ரொம்ப பேர் எடுத்திருந்த ஒரு டிசைன். இதுவுமே உங்களுக்கு காலர் ப்ளஸ் ரவுண்ட் நெக், அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒர்க் பண்ண ஒரு அட்டாச்சு கோட்டோட வந்துடும். Ink blue colour, 650 price, அதுல இருந்து 100 ரூபாய் ஆஃபர். சைஸஸ் வந்து M to XXL. நான் மோஸ்ட்லி காமிச்சது எல்லாமே நாலு சைஸ் இருக்கிறதா தான் காமிச்சிருக்கேன். வேணுங்கிறத நீங்கள் ஃபுல் வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதை ஆன்லைன் ஆகட்டும் இல்லை டைரக்ட் விசிட் பண்ணியும் எடுத்துக்கலாம். இது அதில் ஒரு பர்பிள் கலர். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான எல்லோ வித் க்ரீன் கலரில் ஓவர் கோட் மாடல் தான். இது வந்து அதோட belt. M to XXL size 800 price, அதுல வந்து 100 ரூபாய் ஆஃப். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பீகாக் ப்ளூ வித் சாண்டல் கலரில் இதுவுமே உங்களுக்கு அக்கோபா கோட்டு ஃபுல்லுமே அதில் வந்துட்டு ஒர்க் கொடுத்துருப்பாங்க. M to XXL M to XXL size. Rate பார்த்தீங்கன்னா 700, அதுல இருந்து 100 ரூபாய். இப்போ பார்த்த லீவும் இது ஒரு டார்க் நவாப்ல கலர். கோட் வந்து மல்டி கலர்ஸ்ல ஃபுல்லுமே அக்கோபா ஒர்க்கோட இருக்கும். சேம் 700 ப்ரைஸ், நாலு சைஸ், 100 ரூபாய் ஆஃப். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பர்பிள் கலர்ல கோட் மாடல் தான். இது வந்து ரிமூவபிள் தான். இந்த மாதிரி உள்ள டாப் லாங்காக போட்டு அதுக்கு மேலே இந்த அட்டாச், சாரி, இந்த மாதிரி ஃபுல் ஸ்லீவ் வர மாதிரி கோட்டு. 800 ப்ரைஸ், அதுல இருந்து 100 ரூபாய். இது பார்த்தீங்கன்னா அதுலேயே ஒரு தீப்பெட்டி colour, same M to XXL size, 800 price, அதுல இருந்து 100 ரூபாய் ஆஃபர். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ராமர் கிரீன்ல இப்போ பார்க்குற சைஸ் வந்து XL double XL available இருக்கும். இதுல வந்து ஃபர்ஸ்ட் பீஸ் வந்து நம்ம எல்லோ கலர் காமிச்சிருப்போம். இதுவுமே சேம் அதே ப்ரைஸ் தான். சைஸ் வந்து XL double XL பண்ணும். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான இந்த கோட் மாடல் தான். முதல்ல இதுலேயே ஒரு பர்பிள் கலரும் லாவெண்டர் கலரும் காமிச்சிருப்பேன். சேம் அதுலேயே XL double XL மட்டும் இருக்கிறது. சேம் 650 ப்ரைஸ், ரெண்டு சைஸில் மூணு கலர்ஸில் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு பீச் கலரு. இது எல்லாமே சிங்கிள் பீஸாக கூட நீங்கள் கொரியரில் எடுத்துக்கலாம். வாட்ஸ்அப் ஆர்டர் தான். வெப்சைட்டில் வேணாலும் நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். வேறு கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் இருக்கும். அதுலேயும் ஆர்டர் கொடுத்துக்கலாம், உங்களுக்கு ஆஃபர் வந்துடும். இதுவுமே உங்களுக்கு இப்போ பார்க்குறதெல்லாம் திண்டுக்கல் ஷாப்பில் அவைலபிளாக இருக்கிற கலெக்ஷன். இது பார்த்தீங்கன்னா ஆலியா கட்டில் ஒரு regular model, XL double XL size, selling rate வந்து 650, அதுலேருந்து 100 ரூபாய் ஆஃபர். இது பார்த்தீங்கன்னா அதுலேயே ஒரு பீகாக் ப்ளூ கலர். அதுக்கப்புறமா இது பார்த்தீங்கன்னா அதுலேயே ஒரு சூப்பரான டார்க் நவாப்பழ கலர். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான டார்க் நவாப்பழ கலரில் இந்த அட்டாச்சு கோட் மாடல் தான். சைஸ் வந்து XL double XL, price வந்து 700, அதுலேருந்து 100 ரூபாய் ஆஃபர் வந்துடும். இது எல்லாமே ஜஸ்ட் ONE DAY ஆஃபர் தான். ஸோ யாராவது வேணும்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ராணி பிங்க் கலர். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான அந்த லாவெண்டர் கலர்லேயும் இது ஃபுல் டாட் வச்சு அதில் வந்து உள்ள வந்து இந்த இடத்துல மட்டும் அந்த லேஸ் ஒர்க்கு, அதில் வந்து மிரர் குட்டி குட்டியாக அந்த ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இதோட ரேட் வந்து 650, அதுல இருந்து 100 ரூபாய் ஆஃபர். சைஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா XL double XL மட்டும் அவைலபிள். இது வந்து அதில் டார்க் பர்பிள் கலர். அதுக்கப்புறமா இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ராணி பிங்க் கலர். அப்புறமா இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பீச் கலர். நாலு கலர்ஸ், XL double XL மட்டும் available. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான லாங் ஃப்ராக் ஸ்டைலில் இருக்கிற ஒரு கிராண்டான டாப்பு. ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி சீக்வன்ஸ்லேயும் லைன் லைனாக ஒர்க் கொடுத்துருப்பாங்க. M to XXL நாலு சைஸுமே அவைலபிளாக இருக்கு. ப்ரைஸ் வந்து 700, அதுல இருந்து 100 ரூபாய் ஆஃப். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஸ்கை ப்ளூ கலர், அதுலேயே light sky blue colour, same price, அதே நாலு சைஸ். அதுலேயே இது பார்த்தீங்கன்னா ஒரு light purple shade, same M to XXL available. இப்போ பார்த்தா எல்லா கலெக்ஷன்ஸுமே நம்ம திண்டுக்கல் ஷாப்பில் தான் பார்த்துருக்கோம். சேம் இதே கலெக்ஷன் நம்மளோட அண்ணா நகர் ஷாப், அதுக்கப்புறம் சவுத் மாசி ஸ்ட்ரீட், மூணு கடையிலுமே அவைலபிளாக இருக்கு. இது போக சைடு ஓப்பன், அதுக்கப்புறமா டெய்லி வேர், இந்த மாதிரி நார்மல் லாங் அம்பர்லா கலெக்ஷன்ஸும் இருக்கு. இப்போ நான் போட்டிருக்கேன் இல்லைங்களா, இது வந்து டாப் வித் ஷால் கலெக்ஷன். இதே இதுல ஷால் இல்லாம வேணா இந்த கலெக்ஷன், இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த ட்ரெஸ் கேட்பீங்க. சேம் அதே இதுவும் இருக்கு. டாப் மட்டும் இருக்கு உங்களுக்கு, ஷால் இல்லாம டாப் மட்டும் இருக்கு. 450 சம்திங் தான் வரும். வேணா அதுவுமே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் நான் போட்டிருக்க ட்ரெஸ் எடுக்கிறீங்க, ரொம்ப நன்றி. ஸோ இந்த வீடியோ வந்துட்டு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதை ஆர்டர் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.